சொந்தங்களுக்கு வணக்கம். எனக்கே கொஞ்சம் பக்குண்டு தான் இருந்தது. நாட்டில், இலங்கை நாட்டில் கூடுதலா மக்கள் எந்த நாளும் போராட்டம் பண்றதை பார்த்துருப்பீங்க. ஆனா இன்றைக்கு திருகோணமலை, யாழ்ப்பாணம், இன்னும் சில இடங்கள்ல நீதிமன்றத்துக்கு வெளியே ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய சட்டத்தரணிகள் ஒரு போராட்டம் ஒன்றை செஞ்சிருந்தாங்க. சட்டத்தரணிகளுக்கே அநீதி இழைக்கப்படுதுன்றதை பார்க்கும்போது யோசிச்சு பாருங்கள். ஆனா சில பேர் சமூக ஊடகத்தில எல்லாம் அனுரவினுடைய அரசாங்கத்துல சட்டத்தரணிகள் கூட தப்பிக்க முடியாது சில பேர் வந்து போடுறாங்க. ஆனா இதனுடைய விஷயம் என்ன, உண்மையான விஷயம் என்னன்றது தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரு பக்க சார்பு இல்லாம நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதுக்கு முதல் நான் இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இன்னும் நிறைய சட்டத்தரணிகள் சில நாட்கள்ல கைது செய்யப்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்ற ஒரு ரகசியமான ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். சார், விஷயத்துக்கு போவோம். என்ன நடந்திருக்குண்டா, நேற்றைய முன்தினம் யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டத்தரணி ஒருத்தவங்க கைது செய்யப்படுறாங்க. அதுவும் முக்கியம் பெண் சட்டத்தரணியா. அவங்க மேல் யார் கைது பண்றாங்க என்றால் நிதிசார் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசால தான் கைது செய்யப்படுறாங்க. அப்ப அவங்க மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இப்ப நீங்களும் நிறைய காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது இது நீதிமன்றத்துக்கு போறீங்க, ஆனா நீதி கிடைக்க இல்லை, இப்படியே இழுபடுது, ஆயிரம் விஷயம் சொல்லுவீங்க தானே. சில நேரத்துக்கு உங்களோட காணியாக இருந்தா கூட அது தோல்வியில முடிஞ்சிட்டு பாருங்களப்பா என்னுடைய காணி தான், ஆனாலும் வந்து அவங்களுக்கு போயிருச்சுன்னா சில நேரத்துக்கு உங்களுக்கு நடந்திருக்குமில்லோ. இது போல ஒரு விஷயம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் போல அந்த சட்டத்தரணி அதுல மோசடி செய்திருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டுல அவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்துல 10 லட்சம் ரூபாய் சரீர பிணையிலேயே இப்ப தற்காலிகமா இலங்கை நாட்டை விட்டு அம்மா, அதாவது அந்த சட்டத்தரணி அக்காச்சிக்கு நாட்டை விட்டு போயிட வேண்டாம் என்று வந்து சொல்றாங்க. இப்ப இதுல உங்களுக்கும் தோணும் எனக்கும் தோணும், இந்த சட்டத்தரணி மேல குற்றம் ஒன்றும் இல்லை, நான் தவறு செய்யாதவன், நான் நிரபராதியான ஒரு அக்காச்சி சட்டத்தரணி என்றா இவங்க வழக்கு தாக்கல் செய்து, அதாவது நான் நீதியானவன் நேர்மையானவன் அப்படின்னு அந்த அக்காச்சி வந்து நிரூபிக்கலாம் தானே. ஏன் இதுக்கு போராட்டம் என்று ஒரு கேள்வி ஒன்று வரதானே. அது உள்ளுக்கும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னண்டா, இந்த நிதிசார் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் அவங்க நிறைய சட்டத்தரணிகளை வந்து விசாரிச்சு கொண்டிருக்காங்க. அதாவது ஒரு சட்டத்தரணி தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க, இன்னும் நிறைய சட்டத்தரணிகள் கைது செய்யப்பட இருக்கிறாங்க. அப்ப இதுல என்ன நடந்திருக்குண்டா, இவங்க வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னண்டா, இந்த கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி அக்காச்சி இருக்காங்க, அந்த அக்காச்சியோட வீட்டுக்கு போகும்போது இந்த போலீஸ் ஒருத்தவங்கட வீட்டுள்ளுக்கு போகணும்டா அனுமதி இல்லாம போக முடியாது. கட்டாயம் நீதிமன்றத்தினுடைய ஒரு கட்டளை இருக்கணும், ஏதாவது ஒரு பிடிவாரண்டோ ஏதாவது ஒன்று கட்டாயம் இருக்கணும். எதுவுமே இல்லை. இவங்க அனுமதி இல்லாம அந்த சட்டத்தரணி அந்த அக்காச்சியினுடைய வீட்டுள்ளுக்கு போய் இருக்கிறாங்க. அப்ப அது ஒரு சட்டவிரோதமான செயல், அது உண்மையாகவே சட்டவிரோதமான செயல். அப்ப இப்படி போனா இது ஒரு சட்டத்துக்கு எதிரான விஷயம் தானே, இப்படி செய்ய முடியுமான்றது அவங்களினுடைய கேள்வி. இப்போ உடனே நீங்க யோசிப்பீங்க, சாமானிய பாமர மக்களாக இருந்தா கூட ஒரு சட்டத்தரணியாக இருந்தா அவங்களுக்கு அப்படிதான் செய்யணும், அப்படிதான் பண்ணணும், அவங்களை விடக்கூடாது. இது போல உங்களோட மனசுல நிறைய காயங்கள், நிறைய ஆதங்கங்கள் இதெல்லாம் இருக்கிறனால தோணும். ஆனா அது பிழை. ஒரு சட்டத்தரணி தவறு செய்திருந்தா கூட அந்த சட்டத்தரணியை கைது பண்றதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்கு. அதாவது ஒரு நீதிமன்றத்தினுடைய ஒரு பிடிவாரண்டோ இல்லைண்டா ஒரு கட்டளையோ இவங்களை விசாரிக்கிறதுக்கான ஒரு முன் அனுமதியோ ஏதாவது ஒரு விஷயத்தோட தான் போக முடியும். ஒரு ரவுடிசம் பண்ற மாதிரி இருக்கு. இப்ப என்னைய கைது பண்ண போறாங்க, ஏதாவது விசாரிக்கிறதுக்கு வர்றாங்களென்றால் சும்மா என்னுடைய வீட்டுள்ளுக்கு வந்து என்னுடைய வீட்டு உள்ளுக்கு உள்ளதெல்லாத்தையுமே சோதனை பண்ணி, இப்ப என்னுடைய வீட்டுள்ளுக்கு இருக்கிற நான் ரகசியமான முறையில தவறான போதைப் பொருள் அது இது இல்லை, ஆனாலும் ரகசியமான சில விஷயங்கள் நான் வச்சிருக்கலாம். அதெல்லாம் இன்னொருத்தர் பார்க்கணும்னு நான் விருப்பப்படாமலும் இருக்கலாம். அப்ப என்னுடைய வீட்டுள்ளுக்கு வரணும் என்றால் அது சட்டத்தரணியோ காவல்துறையோ ஜனாதிபதியோ என்னுடைய அனுமதி இல்லாம வாராங்கள் என்றால் அது அரசாங்கமே, அரசாங்கத்தால உருவாக்கப்பட்ட சட்டமே ஒரு மிக மிக ஒரு துஷ்பிரயோகம் செய்யப்படுதுன்னு தான் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அதனால ஒரு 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 மக்களுக்கு அநீதி நடக்குதுன்றது எல்லா மக்களுக்கும்ன்றது இல்லை, ஒருத்தருக்கு நடந்தாலும் அது அநீதி தான். ஒரு நாட்டுல 2 கோடி மக்கள் இருக்கிறாங்க என்றால் அந்த ரெண்டு, அதாவது ஒவ்வொரு மக்களையும் சேர்த்து சேர்த்து தான் அந்த 2 கோடி மக்கள். அப்ப அதனால இந்த விஷயத்தை கொஞ்சம் டீப்பா சென்சிட்டிவா புரிஞ்சு கொண்டால்தான் உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லை என்றா நீங்க எப்படி எடுத்துக்கொள்வீங்க என்றால் சட்டத்தரணி அவங்களுக்கு நான் வக்காலத்து வாங்க வந்திருக்கிறேன்னு நினைப்பீங்க. அவங்களையும் நான் நல்லவங்கன்னு தூக்கி பிடிக்க போறது இல்லை. அவங்களோட விஷயத்தையும் நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். இவங்களை என்ன செய்யறாங்க என்றால் இது ஒரு அநீதி, இது போல நடந்து கொள்ளக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் மட்டும் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு விசாரணை நடந்து இவங்களுக்கு வந்து கைது நடவடிக்கைகள் இன்னும் சில சட்டத்தரணிகளுக்கு எடுக்கப்பட இருக்கிற காரணத்தினால இவங்களும் அது ஒரு முன்ஜாமீன் மாதிரிக்கு சில முன்னாயத்த நடவடிக்கைகளை நாளைக்கு செய்ய போறாங்கன்ற ஒரு விஷயமும் வந்திருக்குது. ஆனா என்னுடைய கருத்து என்னண்டா, சட்டத்தரணி அவங்க வந்து தவறு செய்திருந்தால் அதுல ஒற்று மாற்று கருத்தும் இல்லை, கட்டாயம் கைது செய்யப்படணும். ஆனா என்ன பிரச்சனைண்டா, அதுக்குன்ற ஒரு முறை இருக்குது. அந்த முறை, அந்த பொறிமுறை, அந்த சிஸ்டம் ஒன்று சரியான முறையில் நம்ம நாட்டில் பின்பற்றப்படாதனால தான் நம்ம நாடு இந்த நிலைமையில இருக்கு. ஒரு ஜெர்மனியோ டென்மார்க்கோ பெல்ஜியமோ சுவிஸோ இது போன்ற நாடுகள் எடுத்து பாருங்க, அங்க இருக்கிற அந்த நாட்டினுடைய தலைவர்களோ அமைச்சர்களோ அந்த நாட்டினுடைய முக்கியமான உயர் அதிகாரிகளோ அவங்களுக்கு பெரிய தலைவலி இருக்காது. ஏன் தெரியுமா? அந்த பொறிமுறை, அந்த சிஸ்டம், அந்த ஒழுங்குபடுத்தல் வந்து சரியான முறையில் அமைஞ்சிருக்கிறனால அதை செயற்படுத்துற காரணத்தினால சிக்கல் இல்லை. ஆனா இங்கே ஒரு சட்டத்தரணியை கைது பண்ணும்போது அதுக்குன்ற ஒரு பொறிமுறை இருக்குது. ஒரு ரவுடிச மாதிரி, ஒரு ரவுடி போல நான் வந்து நிதிசார் குற்றத்தடுப்பு போலீஸ் தானே, நான் வந்து சட்டத்தரணியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வருவன் தானே, இது போல செய்தால் அது தவறு. சட்டத்தரணியை கைது பண்றதுல பிரச்சனை இல்லை. இங்கே சட்டத்தரணி அவங்க வந்து தவறு செய்திருந்தால் அவங்கள தூக்கி ஜெயிலுக்கு போடுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சட்டத்தை மீறி செய்யற விஷயம் தான் பிள்ளை. அதை எப்படி எடுக்கணும்னா, அந்த சட்டத்தரணி அவங்களோட வீட்டுக்கு போகும்போது உரிய அனுமதியை பெற்றிருக்கணும். உரிய அனுமதி இல்லாம ரவுடிச மாதிரி உள்ளுக்கு போறதுன்றது மிக மிக இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை வந்து ஒரு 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 அது ஒரு மோசமான செயல். அப்ப நீங்க இதை தெளிவா எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்றால், இது சட்டத்தரணி அவங்களுக்கு வக்காலத்து வாங்குற விஷயம் இல்லை. நானே சொல்றேன், சட்டத்தரணி அவங்களுக்கு நிறைய சட்டத்தரணிகள் தவறான செயல்கள் செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள தூக்கி உள்ளுக்கு போடுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா பிரச்சனை என்னண்டா, சட்டத்தரணி அவங்களையே வந்து கைது செய்யறதுக்கு சரியான ஒரு பொறிமுறையை பின்பற்ற முடியலண்டா சாமானிய மக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும்ன்றதுதான் இங்க கேள்வி. நல்லது. ஆனா இதுல மக்கள் வந்து ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க. மக்கள் அதாவது நிறைய பேர் சமூக ஊடகங்கள்ல கதைக்கிறது என்றால் அமைதியாக இருக்கணும், மக்கள் அமைதியாக இருக்கணும். அனுரவினுடைய அரசாங்கத்துல இந்த மாதிரியான செயற்பாடுகள் சட்டத்தரணிகளை எல்லாம் வந்து சுத்தம் செய்யற விஷயங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா இந்த விஷயம் எப்படி காய் நகர்த்தப்படும் என்றால், அனுரவினுடைய அரசாங்கம் தமிழ் சட்டத்தரணிகள் மீது அடக்குமுறையை மேற்கொள்றாங்க, இது போல வந்து ஒரு அரசியல் சாயம் பூசி இதுகளை வந்து அடக்குமுறைகள் என்று குழப்புவாங்க, அதனால மக்கள் தெளிவாக இருக்கணும். உண்மைதான், அது போல செய்தால் வந்து மக்கள் தெளிவாக இருங்க. ஆனா மக்கள் தெளிவு பெற்றுக்கொள்ளணும் என்னென்றால், இதே விஷயம் நாளைக்கு உங்களோட ஏரியால இருக்கிற போலீஸ்ல இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரி உங்களை ஒரு விசாரிக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க என்றால் நீங்கள் போகலாம். ஆனா அதுக்குன்ற ஒரு முறைன்ற ஒன்று இருக்கு. உங்களை வீட்டுள்ளுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு அனுமதியும் இல்லை, அங்கால போ, இங்க போ, வீட்டை அப்படி இப்படி எல்லாம் உள்ளுக்கெல்லாம் போய் அது இதெல்லாம் சுத்தி அது இதெல்லாம் கிண்டி கிளறி பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? கட்டாயம் அது மிக மிக தவறான செயல். அதை செய்யறதுன்னா சரியான முறைப்படி செய்யணும். அதுதான் அங்க பிரச்சனை. சரியான முறைப்படி செய்யலன்றதுதான் பிரச்சனையே தவிர, ஆனா இது உள்ளுக்கு நிறைய விமர்சனம் வருது. சட்டத்தரணிகள் அவங்க இவங்களுக்கெல்லாம் சற்றியான மாதிரி மோசமானாக்கள், காசுகளை கொள்ளையடிக்கிறாங்களா, அது இதெல்லாம் வந்து கதைக்கிறாங்க. அதெல்லாம் கதைங்க, அதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் ஒரு சிக்கலும் இல்லை. ஆனா பிரச்சனை என்னண்டா, அதுக்கு எதிராக நான் கதைக்க வர இல்லை. நான் கதைக்க வாரது என்னென்றால், அந்த நிதிசார் குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவு இருக்கிறாங்களோ, அந்த போலீஸ் சரியான முறையில் அதை செய்யணும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன் இதை நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தமா திரும்பி திரும்பி சொல்றேன் என்றால், இதே சட்டத்தரணி இவங்களாலேயே வந்து தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு வேளை இவங்க வந்து ஒரு நீதியான நேர்மையான சட்டத்தரணி என்று வைங்களே, இல்ல மோசமானவங்கட்டே வச்சுக்கொள்ளுங்களே, நடந்துருச்சு. இப்போ ஒரு நீதியான உண்மையான தவறு செய்யாத ஒரு சாமானிய பொதுமக்கள் ஒரு நபர் இருக்கிறார், தட்டி கேட்கவே முடியாத ஒரு ஆள். அவர் வந்து அன்றாடம் உழைக்கிறதும் அமைதியான முறையில் அவர் வாழ்க்கை போகுது. அவங்களோட வீட்டு அத்து மீறி போலீஸ் வீட்டுள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்க்கணும். அவங்க உண்மையாவே காவல்துறை வந்து கண்டுபிடிக்கணும், கைது பண்ணணும்னு நினைச்சா சாமானிய மக்கள் வீட்டுள்ளுக்கு தான் அடக்குமுறையை பண்ணுவாங்க. ஆனா இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எந்த ஏரியால கசிப்பு இல்லை, கஞ்சா இல்லை, போதைப் பொருள் இல்லை, எந்த ஏரியால இல்லை, எந்த போலீஸ் வந்து காசு வாங்காம இருக்கிறாங்க? நீங்க சொல்லுங்கள் பாப்போம், உங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அப்ப ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. தவறான சட்டத்திரணிகளும் இருக்கிறாங்க, தவறான காவல்துறையும் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் என்னண்டா, பொறிமுறையை சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கு நீங்க இன்னும் விளப்பமா புரிஞ்சு கொள்ளணும் என்றால், ஒரு ஏடிஎம்முக்கு போறீங்க, காசு எடுக்கிறதுக்கு உங்களோட ஏடிஎம், உங்களோட பணம், உங்களோட பணத்தை எடுக்கிறதுக்கு நீங்க என்ட பணம் தானே, நான் பின் அடிக்க மாட்டேன், தா இது போல வந்து செய்ய முடியுமா? <laughs> நீங்க வந்து 1 2 3 4 தான் உங்களோட ரகசிய இலக்கம்டா, அதுக்குண்டு முறை இருக்கா, நீங்க போடணும். அப்புறம் அது வந்து தமிழா எந்த மொழின்னு கேட்கும், நீங்க பணம் எடுக்க போறீங்களா பணம் போட போறீங்களான்னு கேட்கும். இதெல்லாம் அதனுடைய சிஸ்டம் அடிப்படையில கொடுத்து நீங்க சரியான ரகசிய இலக்கத்தையும் கொடுத்தாதான் என்ன நடக்கும், பணம் வரும். இல்லை இது எந்த பணம் தான், நான் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டேன், அதெல்லாம் சரி வராதுன்ட்டு நீங்கள் வந்து போட்டா என்ன நடக்கும்? கார்டும் பிளாக் ஆயிரும், கார்டும் வராது. அப்புறம் நீங்க பேங்கோட சண்டை பிடிக்க முடியுமா? அதனால சட்டத்தரணி தவறு செய்தாலும் சரி, சாமானிய மக்கள் தவறு செய்தாலும் சரி, கைது பண்றது விசாரணை செய்யறது இங்க பிரச்சனை இல்லை. சிஸ்டம் படி செய்யணும். அப்பதான் நாடு முன்னேறும், நாட்டு மக்கள் முன்னேறுவாங்க, எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டு செய்யப்படும் போது சரியா இருக்கும். இல்லைண்டா ஒவ்வொருத்தரும் நான், நீங்கள், போலீஸ், அவங்க இவங்க எல்லாரும் நாங்கள் தான் சட்டம் என்று கையை எடுக்க வலிக்கிட்டா நாடு நாசமா போகும். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.